கேவிஹாஷ் சிரிப்பு பிளேக் மூன்று எஸ் எச் இ இருநூற்று ஐம்பத்தாறு மற்றும் எத்தாஷ் உள்ளிட்ட proof of work P O W ஒருமித்த வழிமுறைகள் பிளாக்செயின் தொழில்நுட்பத்தின் முதுகெலும்பாகும். இது பல்வேறு டிஜிட்டல் நாணயங்களுக்கு பாதுகாப்பு, ஒருமைப்பாடு மற்றும் நம்பிக்கையை வழங்குகிறது. ஒவ்வொரு வழிமுறையும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளது. இது வெவ்வேறு கிரிப்டோகரன்சிகளை பூர்த்தி செய்கிறது மற்றும் பரிவர்த்தனை வேகம், எரிசக்தி செயல்திறன் மற்றும் சுரங்க பரவலாக்கம் ஆகியவற்றை பாதிக்கிறது. கேவியாஷ் மேட்டிக்ஸ் பெருக்கத்தை பயன்படுத்துகிறது. இது குறைந்த நினைவக தீவிரம் மற்றும் குறைந்த ஜிபியு நினைவகம் கொண்ட அமைப்புகளுக்கு ஏற்றதாக அமைகிறது. அதே நேரத்தில் ஸ்கிரிப்டுக்கு குறிப்பிடத்தக்க நினைவகம் தேவைப்படுகிறது. ஆரம்பத்தில் ஏசிக் எதிர்ப்பாக வடிவமைக்கப்பட்டது, ஆனால் இப்போது ஏசிக் சுரங்கத் தொழிலாளர்களால் ஆதிக்கம் செலுத்துகிறது. பிளேக் மூன்று அதன் வேகம் மற்றும் பன்முகத்தன்மைக்கு பெயர் பெற்றது. இது கிரிப்டோகரன்சிக்கு அப்பாற்பட்ட பல்வேறு பயன்பாடுகளுக்கு ஏற்றது. அதே நேரத்தில் cryptocurrency சுரங்கத்தில் தங்கத்தரமான ஏசிஹெச் இரண்டு ஐந்து ஆறு விதிவிலக்கான பாதுகாப்பு அம்சங்களையும் கணக்கீட்டு சிக்கலையும் வழங்குகிறது. முதலில் ஏசிக் எதிர்ப்பாக வடிவமைக்கப்பட்ட இத்தாஷ் இப்போது ஏதேரும் கிளாசிக் சுரங்கக் காட்சியில் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஒவ்வொரு வழிமுறையும் அட்டவணைக்கு தனித்துவமான பலங்களைக் கொண்டு டிஜிட்டல் நிதியத்தின் நிலப்பரப்பை வடிவமைக்கிறது.